யாழ்ப்பாணம் நல்லூர் ஆலய வளாகத்தில் திறக்கப்பட்டுள்ள அசைவ உணவகத்திற்கு எதிராக நல்லூர் ஆலயத்திற்கு முன்பாக போராட்டம் ஒன்று இன்றைய தினம் மாலை நான்கு முப்பது மணியளவில் சைவ சமயம் சார்ந்த அமைப்புகள் மற்றும் பொதுமக்களினால் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணம் நல்லூர் ஆலயத்திற்கு முன்பாக அமைக்கப்பட்டுள்ள இந்த புதிய உணவகத்தினை மூடும்படி அல்லது தூய சைவ உணவகமாக மாற்றும்படியான கோரிக்கை மகஜரானது யாழ் மாநகர சபை ஆணையாளரிடம் கையளிக்கப்பட இருக்கின்றது.
ரெண்டு பேரும் வந்து பார்க்கலாம் ஐயா. ரெண்டு பேரும் வரோம் ஐயா. ஐயா ரெண்டு ரெண்டு பேர் வாரதுக்கான ஐயா. ரெண்டு பேர் வாரதுக்கான ஐயா. ரெண்டு பேர் வாரதுக்கான ஐயா. ஐயா, பொதுமக்களை மறைக்கிறீங்க. இப்ப இப்ப அலுவலக நேரம் ரெண்டு பேர் வாரதுக்கான மாதிரி இருக்குது. ரெண்டு பேர் தான் நாம இல்லைன்னா நாங்க போற மாதிரி போவோம். ரெண்டு பேர் ரெண்டு பேர் போறோம். ரெண்டே ரெண்டு பேரும் சந்திக்க போறோம். அனுமதி இல்லாத சபையை
நல்லூர் சைவ மக்களின் ஏற்பாட்டில் பலரது கையெழுத்துக்களுடன் இந்த மகஜரானது கையளிக்கப்பட இருக்கின்றது. இதேவேளை நாளைய தினம் புதன்கிழமை காலை எட்டு முப்பது மணியளவில் மகஜரை கையளிப்பதற்காக அனைத்து சைவ மக்களையும் நல்லூர் ஆலயம் ஒன்றில் வருகை தருமாறு ஏற்பாட்டாளர்கள் அன்புடன் கேட்டு நிற்பதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதாவது இன்றைய தினம் ஒரு போராட்டம் ஒன்று அந்த சூழலிலே இடம்பெற்றிருந்ததை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பல்வேறுபட்ட கருத்துக்களையும் தெரிவித்துள்ளனர்.
திருத்தலம் என்பது ஒரு சைவ திருத்தலம் என்பதற்கு அப்பால் அது யாழ்ப்பாண மக்களுடையதும் உலகத் தமிழர்களுடைய ஒரு அடையாள திருத்தலமாக இருக்கின்றது. உண்மையில் எங்களுடைய தமிழர்களுடைய பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் பிரதிபலிக்கின்ற ஒரு உன்னதமான மரபுரிமை சொத்தாக, தமிழர்களுடைய மரபுரிமை சொத்தாக நல்லூர் கந்த பெருமானுடைய திருத்தலம் திகழ்கின்றது. உண்மையில் யாழ்ப்பாணமானது கந்தபுராண கலாச்சாரத்திற்கு உட்பட்டு இருக்கின்றது என்று கூறப்படுகின்றது. அந்த யாழ்ப்பாணத்தினுடைய கந்தபுராண கலாச்சாரத்தை எடுத்து எம்புகின்ற ஒரு திருத்தலமாக நல்லூர் கந்தசாமி பெருமான் திருத்தலம் இருக்கின்றது. அந்த வகையிலே அந்த திருத்தலத்தினை சுற்றிய பிரதேசமானது கடந்த காலங்களில் ஒரு புனித பிரதேசமாகவும் அங்கு சைவ மக்கள் நிறைந்து வாழ்கின்ற அந்த பிரதேசம் அந்த கோயிலினுடைய தன்மைக்கு ஏற்றது போல் காணப்பட்டது என்பது கடந்த கால வரலாறுகளாகும். அந்த வகையிலே என்றைக்குமே இல்லாத வகையிலே இன்றைக்கு இந்த நல்லூர் கந்தசாமி கோயிலுக்கு அருகிலே ஒரு அசைவ உணவகமானது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையில் இது உண்மையிலே ஒரு கண்டிக்கப்பட்ட விடயமாகும். ஏனென்று சொன்னால், நான் அறிந்த வகையிலே இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இந்த கட்டிடத்தினை கட்டுவதற்காக, அதாவது இந்த கட்டிடமானது ஒரு வீடாக கட்டுவதற்கான அனுமதியினை இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு யாழ்ப்பாண மாநகர சபையிடம் குறித்த உரிமையாளர்கள் பெற்றிருந்தார்கள். நான் நினைக்கின்றேன் ஒரு வருடங்கள் அல்லது இரண்டு வருடங்கள் அந்த கட்டிட வேலைகள் நடைபெற்றன. பிற்பாடு அந்த கட்டிட வேலைகள் நிறுத்தப்பட்டு விட்டன. எனக்கு தெரிந்த வரையில் யாழ்ப்பாண மாநகர சபையிடம் பெறப்படுகின்ற அனுமதிகள் இரண்டு அல்லது ஒரு வருடங்களுக்குள் அந்த அனுமதிகள் காலாவதியாகிவிடும். உண்மையிலே இந்த கட்டிடத்திற்கு அனைவரும் சொல்லுவார்கள், ஒரு கட்டிடத்தை கட்டுவதற்கான கட்டிட அனுமதி சான்றிதழ் வேண்டும் என்று சொல்வார்கள். உண்மையில் இந்த கட்டிடத்திற்கு சிஓசி எனப்படுகின்ற கட்டிட அனுமதி சான்றிதழ் இல்லை. நான் நினைக்கின்ற இந்த கட்டிடமானது இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு அனுமதியை பெற்றிருந்தாலும் இன்றைக்கு இரண்டு அல்லது மூன்று மாதங்களுக்கு முன்னர் தான் இந்த கட்டிடம் மீண்டும் கட்டுமான வேலைகள் திறக்கப்பட்டு ஆரம்பிக்கப்பட்டு திறந்து வைக்கப்படுகின்றது. ஆகவே இது அசைவ உணவகத்தை அல்லது சைவ உணவகத்தை மூடுகின்றோம் என்கின்ற யாழ்ப்பாண மாநகர சபையினுடைய செயல்பாடுகளுக்கு அப்பால் இன்றைக்கு எங்களுக்கு முன்னால் இருக்கின்ற இந்த கட்டிடம் ஒரு சட்டவிரோத கட்டிடமாகும். ஆகவே யாழ்ப்பாண மாநகர சபையினுடைய கட்டளை சட்டத்தின்படி அந்த சட்டவிரோத கட்டிடத்திற்கு எவ்வாறான நடவடிக்கைகளை எடுக்கலாம் என்பது தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இது ஒரு அசைவ உணவகத்தை மூடப்போகின்றோம், சைவ உணவகத்தை மூடப்படுகின்றோம் என்கின்ற கருத்தியலுக்கு அப்பால் இந்த கட்டிடமே ஒரு சட்டவிரோத கட்டிடம் என்ற அடிப்படையிலே யாழ்ப்பாண மாநகர சபை உடனடியாகவே இதற்கான நடவடிக்கைகளை எடுக்கலாம். கடந்த காலங்களிலும் அவ்வாறான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன என்பது சான்று. ஆகவே உண்மையில் ஒரு வியாபார ஸ்தலங்கள் இந்த மண்ணிலே காலூன்றுவதை நாங்கள் தடுக்கவில்லை. ஒரு வியாபார ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் எங்களுடைய மக்கள் முன்னேற வேண்டும் என்பது எண்ணக்கரு உடையவர்கள் நாங்கள். ஆனால் ஒரு பிரதேசத்தினுடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் நீர்த்து போக செய்துவிட்டு அழித்துவிட்டு ஒரு வியாபார ஸ்தலமோ அல்லது ஒரு செயற்பாடுகளோ உள்நுழைவதை என்றைக்குமே அனுமதித்து அனுமதிக்க முடியாது. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இந்த இந்த அசைவ உணவகத்தை நாங்கள் எதிர்க்கின்றோம். உண்மையில் உங்கள் அனைவருக்குமே தெரியும், நல்லூர் கந்தசுவாமி பெருமானுடைய திருவிழா காலங்களிலே இன்றைக்கு இருக்கின்ற இந்த நாங்கள் இன்று பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த பகுதியில் தான் முதலாவது உற்சவ கால தடை ஏற்படுகின்றது. அந்த தடைக்குள்ளாகத்தான் இங்கு நல்லூர் கந்த பெருமானுக்கான நேர்த்தி கடன்களை செய்கின்ற காவடிகள் அணிவகுத்து செல்கின்றன. ஆகவே இது ஒரு புனித பிரதேசம். ஆகவே இந்த புனித பிரதேசத்திற்குள் இவ்வாறான அசைவ உணவகங்கள் நிறுத்தப்பட வேண்டும், இது தடுக்கப்பட வேண்டும். இது இன்றைக்கு அனுமதிக்கப்படுமாக இருந்தால் பாதீனிய செடிகள் போல் இந்த நல்லூர் பிரதேசம் எங்கும் இவ்வாறான கடைகள் உருவாகும் என்பதில் மாற்று கருத்துக்களும் இல்லை. ஆனால் உண்மையில் என்னுடைய தனிப்பட்ட கருத்து, இது வந்து ஒரு சைவ உணவகமாக இந்த இடத்துல இருக்கலாம். ஒரு ஒரு உணவகத்தை அகற்ற சொல்லி கூறவில்லை, இது ஒரு சைவ உணவகமாக இந்த இடத்துல இருக்கலாம். ஆனால் இந்த பிரதேசத்திற்கு ஒவ்வாத ஒரு அசைவ உணவகமாக இது இருக்க முடியாது. ஆகவே யாழ்ப்பாண மாநகர சபை உண்மையில் மிக மனவருத்தத்துக்குரிய விடயம். இன்றைக்கு யாழ்ப்பாண மாநகர சபையில் மூன்று மாதங்களுக்கு முன்னால் தான் இந்த கட்டிடமானது கட்டப்பட்டது. அதுவும் யாழ்ப்பாண மாநகர சபை இந்த யாழ்ப்பாண மாநகர எல்லைக்குள் எங்கேயோ எல்லாம் ஒரு ஏழையால் கட்டிடம் கட்டுகின்ற பொழுது தேடி சென்று அதனை தடுத்து நிறுத்துகின்றதும், அல்லது ஒரு ஏழை பேங்கிலே லோன் எடுத்து மூன்று இஞ்சி முன்னுக்கு கட்டிவிட்டால் அதை உடைப்பதற்கு நிற்கின்ற யாழ்ப்பாண மாநகர சபை, யாழ்ப்பாண மாநகர சபைக்கு முன்னால் இவ்வாறான ஒரு கட்டிடத்தை இந்த குறுகிய மூன்று காலத்திலே கட்டுவதற்கு கண்டும் காணாமல் இருந்தது ஒரு உண்மையிலேயே ஒரு கண்டிக்கப்பட்ட விடயம். ஆகவே யாழ்ப்பாண மாநகர சபை இது தொடர்பிலே உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். கடந்த காலங்களிலும் இவ்வாறான அசமந்த போக்குகளை இருந்தன. அந்த அசமந்த போக்குகளை விட்டு யாழ்ப்பாண மாநகர சபை இவ்வாறான செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும். உண்மையில் யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற பதினேழு உள்ளூராட்சி மன்றங்களுக்கும் கிடைக்காத ஒரு பேறு யாழ்ப்பாண மாநகர சபைக்கு கிடைத்திருக்கின்றது. அதாவது நல்லூர் கந்த பெருமானுடைய திருவிழா பெருந்திருவிழாவை முன்னின்று அதனுடைய செயற்பாடுகளை செய்கின்ற ஒரு பெரும் பேறு யாழ்ப்பாண மாநகர சபைக்கு இருக்கிறது. அதே நேரம் நல்லூர் கந்தசாமி கோவிலுடைய முதலாவது காலாஞ்சி, அதாவது பெருந்திருவிழாவை சுட்டிக்காட்டுகின்ற முதலாவது காலாஞ்சியும் யாழ்ப்பாண மாநகர சபைக்கு தான் வழங்குகின்றது. ஆகவே நல்லூர் கந்தசுவாமி கோயிலுக்கும் மாநகர சபைக்கும் இடையான பிணைப்பு என்பது கடந்த பல வருடங்களாக ஒரு ஒரு மிக முக்கியமான பிணைப்பாக இருக்கின்றது. அதனுடைய பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் மாநகர சபையினுடைய ஆணையாளர்களும் மாநகர சபையினுடைய முதல்வர்களும் கடந்த காலங்களில் காப்பாற்றி வந்தார்கள் என்பது கடந்த கால வரலாறுகள். ஆகவே அந்த வரலாறுகளை நீர்த்து போக செய்யாமல் யாழ்ப்பாண மாநகர சபையினுடைய ஆணையாளரும் புதிதாக வருகின்ற மேயர்களும் உறுப்பினர்களும் இந்த விடயத்திலே உரிய நடவடிக்கைகள் எடுத்து இந்த கட்டிடத்தினை ஒரு சட்டவிரோத கட்டடம் என்ற பாணியிலே அகற்றுவதற்கோ அல்லது இந்த அசைவ உணவகத்தை சைவ உணவகமாக மாற்றுவதற்கான உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
கோயில் வாசலிலே அமைக்கப்பட்ட சட்டவிரோத ஒரு உணவு கடை என்பதை விட ஒரு மாட்டிறைச்சி கடையை மூடுவதற்காக தமிழ் ஆர்வலர்கள், இந்து ஆர்வலர்கள், இன மத பேதமின்றி, இதிலே கனவே இருக்கிறார்கள், இன மத பேதமின்றி கலந்து கொண்டு இந்த சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள இந்த கடையை மூடுவதற்கான ஒரு போராட்டத்தினை மிகவும் வெற்றிகரமான முறையிலே முன்னெடுத்திருக்கிறோம். இதற்கான சகல ஒத்துழைப்புகளை பலரும் வழங்கியிருக்கிறார்கள். இந்த நிலையிலே ஆணையாளர் அவர்களுடன் எமது சாமியார் அவர்களும் எமது பிரதிநிதிகள் அவர்களும் பேசிய பொழுது இதுக்கான எந்த விதமான ஒரு சட்ட ரீதியான ஒரு பேப்பர் கூட இங்க இல்லாத நிலைமையில ஆணையாளர் அலுவலகத்திலிருந்து ரெண்டு கடிதம் போயிருக்கிறது. இது மூன்றியா இல்லையான்னு. ஆனாலும் அவர்களுக்கு நான் ஒன்றை கேட்கிறேன், இதே பக்கத்திலே உள்ள உணவகத்திலே ஒரு பிரச்சனை நடந்தால், ஒரு கரப்பாம்பூச்சி இருந்தால், ஒரு அட்டை இருந்தால் எப்படி பிஎச்எம் போவார்களோ இதே மாதிரி இதுக்கு அனுமதியே இல்லாமல் கோடிக்கணக்கிலே வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு சிங்கள பெருந்தேசியவாத கம்பெனி, ஒரு கம்பெனிக்கு எந்த விதமான அனுமதியும் இல்லாமல் கண்ணுக்கு முன்னாலே அனுமதி வழங்கி இருக்கிறார்கள் நினைக்கும் பொழுது எனக்கு துக்கப்பட தோன்றுகிறது, வெட்கப்பட தோன்றுகிறது, துயரப்பட தோன்றுகிறது.
இன்றைய தினம் நல்லூரிலே அனுமதி பெறப்படாமல் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற அல்தேசிய கம்பெனியினுடைய அசைவ உணவகத்தை மூடுமாறு ஒரு கவனஈர்ப்பு போராட்டம் இப்பொழுது முன்னெடுக்கப்பட்டது. நல்லூர் ஆலய வாசலிலிருந்து ஆரம்பித்த இந்த கவனஈர்ப்பு போராட்டம் யாழ் மாநகர சபையை வந்தடைந்து அதன் பிற்பாடு மாநகர சபை மீது இந்த போராட்டம் கேள்வி கேட்கப்பட்டது. அதன் பிற்பாடு மாநகர சபை ஆணையாளரை போராட்டத்திலே பங்கு பெற்றின நாங்கள் நால்வர் சந்தித்து இதை பற்றி கலந்துரையாடி இருந்தோம். அந்த விதத்திலே அவர் தெரிவித்த கருத்துக்கள், கடந்த ஒன்பதாம் தேதி இந்த அசைவ உணவகம் திறக்கப்பட்டதும் தங்களுக்கு இது திறக்கப்பட்டது தெரிய வந்ததும் தாங்கள் பதிமூன்றாம் தேதி எழுத்து மூலமாக ஒரு கடிதத்தை கொடுத்திருக்கிறார்கள். அனுமதி இல்லாமல் இந்த அசைவ உணவகம் சுகாதார பகுதியில் எந்தவித அனுமதியும் இல்லாமல் திறக்கப்பட்டிருக்கிறது. அனுமதி பெறப்படும் வரை இந்த அசைவ உணவகம் மூடப்பட வேண்டும் என்றும் அனுமதி பெறப்பட வேண்டும் என்றும் யாழ் மாநகர சபை ஆணையாளரால் பதிமூன்றாம் தேதி திகதியிடப்பட்டு இந்த அசைவ உணவகத்துக்கு வழங்கப்பட்ட கடிதத்தை எங்களுக்கு காட்டினார். நாங்கள் பார்வையிட்டோம். அந்த கடிதத்தின் பிரகாரம் இப்பொழுது கடிதம் கொடுக்கப்பட்டதன் பிற்பாடும் இந்த அசைவ உணவகத்தினர் எந்தவித நடவடிக்கையையும் எடுக்கவில்லை. அதனைத் தொடர்ந்து அவர்கள் மேலும் இரண்டாவது நிலையாக தங்களுடைய எதிர்ப்பை மாநகர சபையினர் இந்த அசைவ உணவகத்துக்கு தெரியப்படுத்திய சூழ்நிலையிலே கடந்த திங்கட்கிழமை நேற்றைய தினம் அவர்கள் ஒரு அனுமதிக்கான விண்ணப்பத்தை வழங்கியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே அவர்களுக்கு ஏழு வேலை நாட்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. இதை உடனடியாக அனுமதியை பெற்று இது சட்டப்படி செய்யப்பட வேண்டும் அல்லது இது மூடப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே அந்த ஏழு நாட்கள் நாளைய தினம் முடிவடைகின்றன, ஏழு வேலை நாட்கள். ஆகவே அந்த அடிப்படையிலே நாளைய தினம் நீதிமன்றத்திலே யாழ் மாநகர சபையால் இதற்கு எதிரான வழக்கு தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. அந்த விதத்திலே அந்த கடிதத்தின் ஊடாக அவர்கள் இதனை மூட வேண்டும் என்று அறிவுறுத்தலை ஆணையாளர் வழங்கியிருந்தாலும் யாழ் மாநகர சபையினுடைய துணை விதிகளுக்கு ஏற்ப நீதிமன்றத்தினுடைய கட்டளை இல்லாமல் இதனை மூடுகின்ற அதிகாரம் யாழ் மாநகர சபைக்கு கிடையாது என்பதையும் அவர் சட்ட ரீதியாக விளங்கப்படுத்தியிருந்தார்.